வணக்கம் கும்பகோணம் நண்பர்களே. இன்றைக்கி கும்பகோணத்தில் அட்டகாசமான ஏரியா பார்த்தீங்கன்னா சாக்கோட்டை. இந்த சாக்கோட்டை ஏரியாவில் கிரவுண்ட் ஃப்ளோரு ஒரு வீடு வாடகைக்கு வந்திருக்குங்க. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா சாக்கோட்டைங்க. சாக்கோட்டை பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் கிரவுண்ட் ஃப்ளோரு 6000 ரூபா வாடகையும் 50,000 ரூபா அட்வான்ஸும் சொல்கிறாங்க. ஃபேஸிங் வந்து நார்த் ஃபேஸிங். வெளியிலேயே வாசல்லே குடிக்கிற தண்ணி வந்துடுதுங்க. அது இல்லாமல் போர் கொடுத்துருக்காங்க காமனாக, ரெண்டு வீட்டுக்கும் காமனாக வந்துடுது போர் பாயிண்ட்டு. நம்ம வடக்கு பார்த்த திசை, ஒரு பெட்ரூம் ஹால் கிச்சனு, ஸ்பேசியஸாக கிரவுண்ட் ஃப்ளோரு 6000 ரூபா வாடகை, 50,000 ரூபா அட்வான்ஸு. ஃபேஸிங் நார்த் ஃபேஸிங்கு. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஹால் ஏரியா. ஹால் ஏரியா வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளோர் டைல்ஸ் சூப்பராக இருக்குங்க. அதுமாதிரி ஹால்லே வந்து ஸ்லாபு கொடுத்துருக்காங்க, மேலே செல்ஃப் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் உங்களுக்கு டிவி பாயிண்ட் ஆல்சோ அவைலபிள். ஹால்லே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு யூபிஎஸ் பாயிண்ட்டும் வந்துடுது. ஹால்லே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு விண்டோவும் வந்துடுதுங்க. நல்லா ஸ்பேசியஸாக இருக்குங்க இந்த வீடு. ஒரு ஃபேமிலி இருக்கிறதுக்கு பக்காவான வீடுங்க. நான் ஒரு பெட்ரூம் ஹால் கிச்சனு, வீடு அட்டகாசமாக இருக்குது. வாங்க அடுத்து பெட்ரூம் ஏரியாவை பார்த்துருவோம். கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியான்னு பார்த்தீங்கன்னா சாக்கோட்டை. அந்த சாக்கோட்டை பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் உள்ள வீடு தாங்க இது. ரூமில் வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து குடோன் பர்பஸ்க்கு ஒரு செல்ஃப் கொடுத்துருக்காங்க. இது வந்து குபேர மூலைங்க. குபேர மூலைங்கிறதுனால பீரோக்கு ஒரு ப்ரொசிஷன் கொடுத்துருக்காங்க. Plus AC point also available. AC point AC இருந்தால் கூட ஏசி ஃபிட் பண்ணிக்கலாம். மேலே வந்து பார்த்திங்கன்னா செல்ஃப்லாம் கொடுத்துருக்காங்க. அதுவும் இல்லாமல் ஒரு குடோன் பர்பஸும் கொடுத்துருக்காங்க. கிச்சன் ஏரியா வந்து அட்டகாசமாக இருக்குங்க. கிச்சனில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்பேசியஸாக இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா கிச்சனில் உங்களுக்கு எக்ஸாஸ்ட் பாயிண்ட்டு மேலே வந்துடுது, ப்ளஸ் விண்டோ வந்துடுது. அதுவும் இல்லாமல் செல்ஃபெல்லாம் நிறைய கொடுத்துருக்காங்க. ஜாமான் வைக்கக்குள்ள கரெக்டாக இருக்கும். கிச்சனில் வந்து பார்த்திங்கன்னா விண்டோவும் வந்துடுது. வாட்ரு வந்து கிளியர் வாட்டர் நல்லா இருக்குது. அதேமாரி பார்த்திங்கன்னா காமன் டாய்லெட் ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா வாஷிங் மிஷின் பாயிண்ட் தனியாக கொடுத்துருக்காங்க. இங்கே ஜாமான் கழுவுறதுக்கு தனியாக ஒரு பைப்பும் கொடுத்துருக்காங்க. பாத்ரூம் தனியாகவும் அட்டாச்சாகவும் இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு floor tiles, wall tiles neat and கிளியராக இருக்குது. வெஸ்டர்ன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. ஒரு 6000 ரூபா வாடகையும் 50,000 ரூபா தான் அட்வான்ஸு. ஃபேஸிங் நார்த் ஃபேஸிங்கு. எந்த வீடு பார்த்தாலும் நம்ம மாடி பார்த்துருவோம். இது கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா சாக்கோட்டை. சாக்கோட்டை பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் இருக்குங்க இந்த வீடு. மாடி ஏரியா.
நம்மள்ட்ட நிறைய வாடகை வீடு இருக்குது. உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ரெடி டு ஆக்குபைடு, உடனே குடி போகிற அளவுக்கு நிறைய வாடகை வீடு இருக்குது. ஏரியா கொஞ்சம் அங்கேயும் இங்கேயுமா தான் இருக்கும். நினச்ச ஏரியாவில் வீடு கிடைக்காது. கிடைக்கிற ஏரியாவில் நம்ம வீடு பார்த்துக்கலாம். கும்பகோணத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மெயினான ஏரியா சாக்கோட்டை. சாக்கோட்டையில் உள்ள வீடு தான் பார்த்துட்ருக்கீங்க. மாடி ஏரியா வந்து ஓப்பன் டெரஸு. நம்மள்ட்ட நிறைய வீடு இருக்குங்க. உடனே முடிச்சுக்கலாம். ரெடி டு ஆக்குபைடில் நிறைய வீடு இருக்குது. நினைக்கிற ஏரியா கிடைக்காது. கிடைச்ச வீடு நம்ம பயன்படுத்திக்க வேண்டிதான். அதுமாரி விற்பனை வீடு நிறையா இருக்குது. உங்கள் வீடு விற்கணுன்னாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் இடம் விற்கணுன்னாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா மெயின் ரோட் பக்கத்தில் உள்ள ஒரு அருமையான வீடு, கிரவுண்ட் ஃப்ளோரு, ஒரு பெட்ரூம் ஹால் கிச்சனு. பாருங்கள், இதான் பைபாஸ் ரோடு. பக்கத்துலலாம் வீடெல்லாம் நிறையா இருக்குங்க. உடனே புக் பண்ணிக்கோங்க. நன்றி.
மறக்காமல் SUCCESSKarthick சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இது வருஷம் இது எல்லாருமே சொல்கிறது, இவர் ஸ்டைலில் சொல்லுவார். பாடுங்கண்ணா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாட சொன்னா இவ்வளோ தூரம் உங்களுக்கு
மறக்காம டிங் டாங் டிங் பெல் பட்டன் அமுக்குங்க.
ப்ரோமோ கொடுத்துருந்தா பேசுகிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் கலக்கப்போவது யார் வினோத். இப்போ நான் வந்து குவைத் வந்திருந்தேன். இங்கே வந்து ஒரு யூடியூப் சேனல் நேம் என்ன அப்படின்னா SUCCESSKarthick அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல். அதில் போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது, நான் பார்த்தேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே அதில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.
Friends எல்லாரும் சொல்லுங்க.
வணக்கம். ஓ, என்னத்த சொல்றது, நீ தான் சொல்லிட்டியே, எல்லாருக்கும் ஹாய் ஃப்ரெண்ட் சொல்லிட்டேன். நான் வணக்கம் குவைத் தமிழ் மக்களே அப்படின்னு சொல்லிடுறேன். அப்புறம்
SUCCESSKarthick யூடியூப் சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க. நம்மளுடைய குவைத்தில் நடக்கிற நிறைய நிகழ்ச்சிகள் அதுல வருது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும், என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா?
ஓகே,
நான் சொல்றதோடு நிறுத்தாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே?
நான் இங்கிலீஷில் ஏதாவது சொல்லி ட்ரை பண்ணுறேன்.
ஆ
You have to support this program and channel, அது this very like. Ah ah.
ah Ah.